கடந்த வருஷம் அங்கே குடிவுகளுக்கு தான் வந்தவ இந்த வீட்டுக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு அப்புறமா வந்து அவங்க இந்த இதில் தான் வர்றாங்க. வீணால என்ன சொல்ற எல்லாம் வழியா இருக்குது. பெரிய ஒரு வெயில் பயணம் தானே. குட்டிக்கு இந்த கிளாஸ் வேணாமே. ஆ பிள்ளைக்கு இதுக்கு ஒரு ஆறது. இதுக்கு என்ன பேர்? இதுக்கு என்ன பேர்? போச்சி. போச்சிக்கு சோடா குடிக்கிறது என்னன்னு இருக்குமோ?
இறுகிருமா?
விளையாட்டுல எல்லாம் நல்ல வெற்றி வெற்றியாம். வாழ்த்துக்கள்.
சாப்பாடு வந்து பாருங்க, என்ன சாப்பாடு? முட்டையா சிக்கன் கறி தான் மெயின். என்ன சொல்லாங்க? சிக்கன் கறி.
எல்லாம் அப்படி சாப்பிடும். யார் இருந்தாலும் சிக்கன் போட்டது இப்படி நான் போடுவேன்.
அதை தானே போடு.
ஏன் அப்படி? ஸோ இப்போ எல்லாருக்குமே வந்து சமைச்சு சாப்பாடு கொடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து எல்லாருமே குட்டி தூக்கம் கொண்டு போடினோம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாரு. நேரம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் வீட்டை தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்வு. என்ன சொல்ற ஒரு உற்சாகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அதாவது வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட நீண்ட நாட்கள்னு சொல்லிட்டு ஒரு ஒன் இயர் நாங்களும் வந்து இங்கே எங்கள் வீட்டுன்னு சொல்லி பெர்மனெண்ட்டாக ஸ்டே பண்ணது ஒரு பத்து நாட்களுக்கு மேலே ஆயிட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நம்ம அந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வு என்னன்னு சொன்னால் சுபாஷ்ட சகோதரர்கள் இங்கே வர்றார்கள். அப்போ அதுவும் வந்து கடந்த வருஷம் அங்கே குடிவுகளுக்கு தான் வந்தவை இந்த வீட்டுக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு அப்புறமா வந்து அவங்க இந்த தினம் தான் வர்றாங்க. அப்போ நேற்றைய தினமே எனக்கு சொல்லிட்டேன் மணி நாங்கள் இன்றைய வருவோம்னு சொல்லிட்டு. அப்போ ஏற்கனவே சொன்ன நாடி நான் என்ன செய்யணும்னு சொன்னால் ஏற்கனவே நானே எங்களுடைய வீட்டில் வந்து வழமையான சமையலை வந்து வகை வகையான செய்வேன். இந்த தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கெஸ்ட்டு வர்றேன்னு சொன்னால் அப்படி இருக்கும் பாருங்க. இப்போ எனக்கு வேறு வேட்டு கொட்டுது. நான் நினைச்ச மாதிரியே இன்றைக்கு ஒரு விஷயம் வந்து நடந்துட்டுது. நான் என்ன செய்யறேன்னா நான் சமையல் எல்லாம் செய்து முடியத்தான் அதுக்கப்புறமா அவங்க வரணும்னு சொல்லிட்டு அது மாதிரியே நடந்துட்டுது. ஏன்னா சரியாக வந்து நான் ஒரு பத்தே முக்கால் அளவில் என்னுடைய சமையலை வந்து ஸ்டார்ட் பண்ணினான். பன்னெண்டு மணிக்கு இடையில வந்து வகை வகையாக எல்லாமே சூப்பராக சமைச்சிட்டு இப்போ என்ன செய்யிருக்கேன்னு சொன்னால் ஸோ இந்த சமைச்சதுக்கான ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெயிலும் சரியா இப்போ நேரம் வந்து பன்னெண்டரை எல்லா சமையலையும் வடிவாக வந்து சமைச்சு எல்லா ஒழுங்குகள் எல்லாம் செஞ்சு போட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் இன்னும் வரவே இல்லை. அப்போ எனக்கு வந்து நான் நினைச்சபடியே நடந்துட்டேன். என்னில் ஒரு பழக்கம், அதாவது பழக்கம்னு சொல்கிறது மட்டும் அது என்னுடைய ஒரு மைனஸ் பாயிண்ட்னா சொல்ல மாதிரி இல்லை. யாராச்சும் இப்போ நான் சமைச்சு கொண்டு இருக்கும்போது இந்த முன்னால் நின்றா என்னோட கூட பயணிச்சா வந்து நான் வடிவாக சமைக்க மாட்டேன். என்ன சொன்னால் வர்ற கெஸ்ட்டு வந்து வடிவாக சாப்பிட வேணும். அப்போ அப்படியா இருக்க ஒரு ஆக்களை வந்து கதை கேட்டு முன்னாண்டா அப்படின்னாக்கா நான் பெருசாக சமைக்க மாட்டேன். அப்போ என்னுடைய விருப்பத்தின்படி எல்லாமே நடந்துட்டுது. இப்போ இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்காக நான் ஒரு மச்ச மரக்கறி சமையல், அப்புறம் வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து நானே அந்த சம்பளம் வந்து சாப்பிட்றேன். மற்றவங்களுக்காக வந்து சமைச்சது, மற்றது வந்து குட்டீஸ் எல்லாம் வர்ற நாடு எல்லாமே இன்றைய தினம் நல்ல ஒரு சூப்பரான சமையல் தான் சமைச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஆக்களும் வந்தோடனே யார் யாரெல்லாம் வரையணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு நான் என்ன இன்றைக்கு சமைக்க முடிஞ்சேன்னா, முதல்ல வந்து மின்சாரம் என்னுடைய பிள்ளைகளை வர்றதா இருந்தால் நான் அதாவது வந்து எங்களோட கிச்சன்லேயே வந்து இப்போ ஒரு கிலோ அளவில் பிரியாணின்னு சொன்னால் அது வந்து கேஸ் அடுப்பிலேயே சமைக்கலாம். அப்போ நான் நினச்சேன்னு சொன்னால் ஓகே, இப்போ அதுலேயே வந்து பிரியாணி செய்யணும். பிறகுதான் திடீரென இன்னும் ஒரு கால் வந்துச்சுது, ஸ்வான் ஃபேமிலியும் வருதுன்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தேன் கேஸ் அடுப்பில் வந்து பெரிய டாசரில் எல்லாம் வந்து பிரியாணி குக் பண்ணிடலாது. சரி, அப்போ அதை ரிஜெக்ட் பண்ணி போட்டு இந்த தினம் வந்து மக வகையாக நல்ல ஒரு லஞ்ச் ஒன்று செய்திருக்கிறேன். இப்போ வந்து நான் எல்லா சமையலுமே முடிச்சிட்டேன். வெயிட் பண்ணுறேன். இப்போ ஆட்கள் வந்தோடனே ஒருவருக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கும். வாங்க பார்ப்போம். இந்த வீடியோக்கு வந்து நான் சுவாசிட சகோதரர்களுக்காக என்னென்ன நான் சமைச்சு வச்சுருக்கேன், அப்புறம் வந்து யார் யாரெல்லாம் வர்றாங்க என்பதை தான் இந்த தினம் வந்து காணொலியாக பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாசிட உறவுகள் எல்லாம் வந்து நான் உறவுகள்னு சொல்லிட்டு அதாவது வந்து சகோதரங்கள் பாருங்க. நீண்ட நாட்களுக்கு அப்புறமா ஹாய் மெர்சி, எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லி விடுங்க.
ஹாய் சொல்லு. ஹாய்.
ஆ உண்மைக்குமே நல்ல சந்தோஷமா இருக்கும். நீண்ட நாட்களுக்கு அப்புறமே நான் வர்றீங்க எல்லாருமே.
ஓ
எப்படி சுகமா இருக்கிறீங்க? சியான் சியான் ரொம்ப அமைதியா இருக்கு.
ஓ, நல்ல சுகம்,
ஏன் சியான்?
நல்ல சுகம். நீங்கள் எப்படி?
ஏன் நல்ல சுகமா இருக்கிறோம் நாங்க. அப்புறம் மேஸ்லின், அது சரி, உங்களை ஒன்று கேட்கணுமே, நீங்கள் வந்து வீடியோக்கள் போடுறீங்களே, இப்போ பிஸி ஆகிட்டீங்களோ?
இல்லை,
ஆ வீணாட என்ன சொல்கிற ட்ரெஸ் எல்லாம் வடிவையாக இருக்குது. பெரிய ஒரு வெயில் பயணம் தானே. என்ன
ஓ வெயில் தான் சரியா.
சரியான வெயில்.
என்ன சரியான வெயில் என்ன எப்படி மெல்லாவையும் வெயில் சரியானா
ஆ, இங்கே எப்படி வெயிலுன்னா அங்கே எப்படி வெயில்?
அங்கே கூட என்ன?
அங்க கூட தான் இருக்கு வெயில்.
ஆ ஆனால் வெயில்லையும் வீணா பார்க்க கருத்தமே தெரியல, கலராக தானே இருக்கிறோம்.
நாங்க வெளிய நாங்க வெளிய போறோம்ல தானே, வெளிய போய் வேலை செய்யறதானே கருப்பினோம்.
அதுதானே பார்த்தேன். கண்டிப்பா. என்ன இப்போ காலையில் சாப்பிட்டு வந்துட்டீங்களோ?
காலையில சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டாச்சு. ஹாய், இவர் எப்பவுமே அமைதி தானே.
அமைதியாக கதைங்க.
என்ன
அது எல்லாருமே அமைதியா தான் இருக்கணும்.
ஆ என்னண்டு ஒரே குளங்கள் குளிப்பா கிடக்கு எல்லாரும் பார்க்குறேன் நான்.
அவ மட்டும் தான் காய்ச்சி கொண்டிருக்கா, நீங்கள் கதைங்க ஏதாவது.
என்ன வெயில் தானே அப்போ போகிறது என்ன?
வீடு வெயில் தானே, அப்ப அது குளத்துக்கு போகணும்.
சூப்பர். மெர்சி மெர்சி என்ன வச்சிருக்கிறீங்க கையில்?
அது வந்தோடனே ஏதோ எடுத்தாச்சு.
ஆ மெர்சி உடம்பு வச்சுட்டு தெரியுமோ?
உடைச்சிட்டா.
மெஸ்ஸி வளர்ற வளர்ந்து கொண்டு வாரா.
என்னண்டு வளர்ந்துட்டேன். ரெண்டு வயசு இல்லைண்ணே?
மூன்று வயது ஆகுது, மூன்று வயது ஆகுது.
ஆ மூன்று வயசு. ஆ மூன்று வயசு அதான் இருக்கேன். அப்போ நின்று போகலாம் தான் நாளைக்கு, அவசரம் இல்லை தானே? ஆ ஏன் நீங்கள் நின்று போகிறதா நாளைக்கு?
அக்காக்கள் நிமிடம் நான் போயிடுவேன்.
என்ன அவசரம் உமாக்கு? அப்படி இல்லை, எல்லாரும் நின்று ஒரே அடியாக போகலாம். சரிதானே? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, அப்போ பின்னர் நாங்களும் பீச்சுக்கு போகலாம். என்ன முன்னே பீச்சுக்கு போகலாம். சரி, ஒரே கரைச்சி கொண்டே இருக்கேன். வெயிலத்துக்காக வந்தாங்களும் அதில் சோடா எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா மீதியான சம்பவங்களையும் நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்வோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்புறம் வெயிலத்துக்கால வந்தால் கலைக்கு வாங்கோ. என்ன நான் சோடா தரப்போன்னு யார் சொன்னது இப்போ? அப்போ குட்டிக்கு இந்த கிளாஸ் வேணாமே. ஆ பிள்ளைக்கு இதுக்கு உதாரது. இதுக்கு என்ன பேர்? இதுக்கு என்ன பேர்? போச்சி. போச்சிக்கு சோடா குடிக்கிறது கிளாஸுக்கு குடிக்க மாட்டீங்களே? உண்மையாவோ? இந்த சோடா விருப்பமே விருப்பமே ரொம்ப குடிப்பீங்களே? அப்போ தாங்க போய் விட்டு தரேன். ஆ மெஸ்ஸிக்கு நெக்கில் சோடா பிடிக்குமே. மெஸ்ஸி யாரோட வந்த நீங்கள்? மெஸ்ஸி யாரோட வந்த நீங்கள்? ஒரு பாட்டு பாடிக்க. அம்மம்மாவோடையோ? எங்க அம்மம்மா காணையில உள்ள. இங்கே வாங்க, இங்கே வாங்க. அம்மம்மா முதல்ல காணையில. நீங்க இப்ப சொல்றீங்க அம்மம்மாவோட வந்தேண்டு. ஆ எனக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுங்க அவன். ஓ பாட்டு. ஆ சரி, குளத்துக்கெல்லாம் போறீங்களே குளிக்க? குளிக்க போறீங்களே? குளிக்க போறீங்களோ? அஸ்மி சுகமா இருக்கிறாவே? நல்ல சுகமா இருக்கிறாவே? நல்ல சுகமா இருக்கிறாவே? அப்ப நான் கேட்டதா சொல்லுவீங்களே? என்னன்னு சொல்லுவீங்க? போய் போய் சொல்லிட்டீங்களோ? ஆமா, அதுக்கிடையில போய் சொல்லிட்டாங்க. இவ்வளோ வேகம் கொண்டு வேறாங்க. கொஞ்சம் அப்படியே குடிச்சு காட்டுங்க போச்சியில சோடாவை. உங்களுக்கு கலர் கலராக சோடா சாப்பிடாக்கு முன்னே சிவப்பு, சாப்பிட்டா பிறகு மஞ்சள், ஆ ஆரஞ்சு.
சாப்பிட்டா அப்புறம்
ம் எடுங்க. ஆள் போச்சியில தான் குடிப்பாராம் சோடா. ஆ குடிச்சு காட்டுங்க இருக்கா பாப்போம்.
கிழவன் மட்டும் போச்சுதான் குடிக்கும்.
பாருங்க எப்படி குடிக்கிறேன்னு.
சோடா தான் டெய்லி குடிக்கிறது.
ஆ
சோடா டெய்லி வேணும்.
ஆளு சோடா வேணும் பார்த்தீங்களா? உங்களுக்கும் அப்படியே ரொம்ப அமைதியாயிட்டு பாட்டெல்லாம் பாடணும்.
தொண்டை அணைச்சி கொடுங்க.
தொண்டை இவ்வளவு கிளியரா வருது வார்த்தை.
இல்லாடி வாடிடுவா.
சோடா குடிச்சோன்னா அடைப்படு.
ஆ ஓ சோடா குடிச்சோன்னே அடைப்படு வருது.
இல்ல அண்ணன்
என்னென்னு இருமோ
உருகிருமா?
விளையாட்டுல எல்லாம் நல்ல வெற்றி வெற்றியாம். வாழ்த்துக்கள். எனக்கு வாட்ஸ்அப்புக்கு ஃபோட்டோவே வந்துட்டுடா ஏற்கனவே. ம்
சோடா இருந்தா சாப்பாடு தேவை.
யாருக்கு?
மெசி மெசிக்கு
உங்களுக்குமா? மெஸ்ஸுக்கா? ஆனால் அப்படி கொடுக்கக்கூடாது என்ன சோடா.
சோடா கொடுக்குறவங்க
ஆ ஃப்ரெஞ்ச் இது அதுவும் திறப்பு கை அடிச்சிட்டான். எல்லாரும் மாறி மாறி சோடா குடிக்கிறதுலே தெரியுது ஆக்கள் கடும் பசியில் இருக்கிற மாட்டேன். அப்படி காலமேலே நான் நினைக்கிறேன் ஸ்ட்ராங்காக சாப்பிடல, சோப்பிஸ் அப்படியே சாப்பிட்ருக்குறீங்க.
அவங்கள தான் சாப்பிடுறது.
உண்மையாக நார்மலாக தான் பார்த்தீங்களே.
ஏன்டா நீ நீங்கள் இங்கே சமைக்கிறீங்கன்னா கொஞ்சம் சாப்பிட வந்து
ஆ அப்போ பார்த்தீங்களா நம்பிக்கை. நான் அவ்வளோத்துக்கு சமைக்கலையே. திடீராக நீங்கள் மாறி மாறி சொன்னா நான் என்ன செய்யணும், டக்குன்னு ஒரு சாம்பாரும் சோறும் அப்புறம் வந்து அப்பளமும் பொரிச்சேன். அது சுயான விருப்பமாம். நான் கேள்விப்பட்டேன். என்ன சுவின்சா, சுயானுக்கு வந்து சாம்பாரும் சோறு அப்பளம் பொரியல் விருப்பம் வந்து.
விருப்பம். நல்லா விருப்பம், நல்லா சாப்பிடுவாங்க.
அப்போ தெரியாது வேற கெஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் பிடிச்சதை தான் செய்து வைக்கணும். அப்போ அதனாடி நல்ல ஒரு அதுவும் என்ன சிவப்பு பச்சை அரிசி
நாங்கள் போய் கிச்சனுக்கு வழியாக பார்த்துட்டோம்.
இல்ல இல்ல, இது சும்மா கதைய
எப்போ
இல்லை, நாங்கள் பார்த்துட்டோம் சமைச்சது.
ஏன் சொல்லுங்க செல்லாக்கா.
இல்லை
சாருவக்கா நோம்புனாவே வடிவத்தான் சமைச்சு சாப்பிட்டோம். அப்ப இந்த நாங்களும் பாரம் விடிய சொல்லிட்டோம் தானே.
ஐயோ அப்படி இல்லை. அது நீங்க ஒருத்தர் மாறி மாறி இல்லை சொன்னீங்க. முதல் சொன்னீங்க நீங்க வர்ற இல்லையாண்டு.
ஐயோ, இப்போ நாங்கள் போய் கிச்சனில் பார்த்துட்டோம்.
அப்ப அதனால நான் என்ன செய்யணாண்டா உண்மையா நேரம் போடுது.
எத்தனை எத்தனை கறி சோறு என்ன சமைச்சீங்கலாம் பார்த்துட்டோம் நாங்கள்.
சோடா நானும் மெர்சியும் குடிப்பேன் போய் சோடா என்ன ரொம்ப குடிச்சா சாம்பாரும் சோறும் மெர்சி சாப்பிடாது.
என்ன மெஸ்ஸி மெஸ்ஸிக்கு முட்டையெல்லாம் வச்சுட்டால மெஸ்ஸி
மெர்சி
மெசிக்கு சாப்பாடு இல்ல, மெசிக்கு சோடா தான் இருக்கு.
இல்லை, சோடா குடிச்சு
சரி சுயானே கேட்பான். உண்மையா பசியில இருக்கிறீர் சரியான
என்ன பசிக்குது?
உண்மையா சியான் பசிலான் இருக்கான்.
உண்மையா பசி
என்ன செம பசில இருக்காங்க. அம்மா பாருங்க.
செம்ம பசி.
அண்ணி சமைச்சு வச்சிருந்தா சாப்பிடணும் விளாசம்.
சரி அப்ப நாங்க சாப்பிடுவோம். என்ன சுயானிய பசியும் இருக்கா பாப்போம். நான் சமைச்சதுக்காமே எப்படி சாப்பிட்றாரோன்னு சொல்லிட்டு அது அதுலயே தெரியும் உண்மையான பசியும் சாப்பாடுன்ற வகையும். சரியே இப்போ வாங்குவோம், நாங்கள் முதல்ல சாப்பிடுவோம். யார் சாப்பாட்டை பார்க்க போறீங்களோ வந்து?
என்ன பொய் சொல்லிட்டு சிக்கன் கறி எல்லாம் வச்சிருக்கிற மீன் எல்லாம் பொரிச்சு முட்டை
செல்லாக்கா முதலே பார்த்துட்டாங்க என்ன சமைச்சேன்னு சொல்லி.
என்ன பார்த்துட்டீங்க பொய் சொல்ல?
நான் வந்து பார்த்துட்டேன் முதல் சோடா குடிக்க.
இதான் சாம்பார் சாம்பார்
அது சாப்பாடு
சாப்பாடு வந்து பாருங்க, என்ன சாப்பாடு முட்டையை அவிச்சு வச்சிருக்கு. சிக்கன் கறி தான் மெயின். என்ன செல்லாக்கா?
சிக்கன் கறி, பருப்பு,
மீன் எல்லாம் பொரிச்சிருக்கு.
மீன் பொரியல், அப்பளம், சம்பல், நல்ல சம்பல், தக்காளி பழம், ஓ கலர் அப்பளம்.
அதான் கலர் அப்பளம். இது
இது வந்து கோவா வர,
சோடா.
சிக்கன் கறி.
மற்றது இது என்ன பீட்ரூட் வர, பருப்பு எல்லாம் இருக்கு.
ம் சரி, பசிக்கு சாப்பிடுவோம். சரி,
பசியில் நிற்கிறான், சாப்பிடு.
நீங்கள் எல்லாம் விரும்பும், நாங்கள் ரெண்டு பேரும் தான் சொல்வேன். சரிதானே? மெஸ்ஸியும் கணக்கில் எடுக்கட்டும் பிளேட் கணக்குக்கு.
அவன் சாப்பிட மாட்டான், அவன் சாப்பிட மாட்டான்.
என்ன செய்யலாம்? சாப்பிட மாட்டோம். ஐயோ இப்படி குழந்தைய முடிவு எடுத்துட்டீங்களே பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, பிளேட்ல சாப்பிட மாட்டான்.
அப்போ அம்மா தீத்தி விடணுமே.
அம்மா தான் தீட்டிடுவான்.
பிளேட் தெரியுது தெரியாம
அவ சாப்பிட மாட்டான்னு சொல்லி அவன்
செல்லாக்கா சின்ன இதுல போடுவோம், இல்லாட்டி இதுல இருக்க விட மாட்டோம்.
மெர்சிக்கு நல்ல ஒரு பிளேட் பார்த்தீங்களா? இதுவே மெர்சிக்கு சூப்பரான பிளேட்.
மெஸ்ஸி உரைப்பு சாப்பிடலானே வெறும் சோறு போடணும் தானே.
ஏன் பருப்பு பருப்பு சாப்பிடு.
அதெல்லாம் நான் நான் தீத்தி விட்டா தான் நான் சாப்பிடுவேன்.
ஆ நீங்கள் தீத்தி
இப்போ சும்மா நாங்கள் சாப்பிட கால் என்னன்னு சொல்றது, சும்மா சாப்பிட்றதுக்காக நிற்பேன்.
குழப்படி செய்யும். பொறுங்க பொறுங்க போடுவோம். ம்
என்னது
இது மாவுல
எது?
இல்லை, இந்த மாவுல ஒரு கலர் அடிக்குதுல்ல, அந்த மஞ்சளுக்கு இந்த இது இங்கே ஒரேஞ்சு கலர் மாதிரி கலர்.
ஓ ஆரஞ்சு கலர் மாதிரி.
சரி
நான் கிளாஸ் எடுத்துக்கொண்டாலும் அப்புறம் என்ன சார் நீங்கள் தான் போட்டு கொடுக்குறேன். நீங்கள் நீங்கள் போட்டு சாப்பிடுங்க, போட்டு சாப்பிடுங்க.
போட்டு சாப்பிடுங்க.
நான் கிளாஸ் எடுத்துட்டேன் சரி, அவங்கள போடுங்க, நீங்கள் போட்டு சாப்பிடுங்க.
எனக்கு போட்டுதாங்க, எனக்கு போட்டுதாங்க. மெஸ்ஸிக்கும் போட்டு
இந்தாங்க.
நான் தான் தீர்த்து போனாலும் சரி காணும்.
எலும்பி சாப்பிடுங்க. மனுஷன்
போடுங்க, நீங்கள் போடுங்க.
எலும்பி போடுங்க.
ஆளை விட பெரிய முட்டை எடுத்துட்டேன். நசுக்கி நான் போட்டு வரேன்.
சாப்பிடு. கோழி முட்டை
செல்லாக சாப்பிட இல்லையா?
சாப்பிடு.
அது போட்டுதாங்க எனக்கு.
இந்த எனக்கு ஒரு ஒரே ஒரு மிஸ்ஸிங், கறி இல்லை,
சாப்பிடு தம்பி, அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுங்க.
குழம்பு மிஸ்ஸிங்.
வடிவா என்னது
இந்த குழம்பு மிஸ்ஸிங் எனக்கு.
அவ
ஆடு அதுதானே. நான் இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் இவ வந்து எந்த வகையான ரச்சி வகையும் சாப்பிட்றேன் இல்லையா?
ஒழுங்குங்க இதை சாப்பிடு. ராணி சொல்லுங்க.
யாருங்க அப்போ பன்னி மைந்தியா இருந்து கொண்டு நானே பன்னியில் கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு ரச்சி வகையுமே கழிக்காம சாப்பிட்றேன்.
அது ஒழுங்கு.
அம்மா
காட்டு ரச்சி வகையெல்லாம் அப்படி சாப்பிட்றேன். வேறு இருந்தாலும் சிக்கன் போட்டது இப்படி
அதை
கொஞ்சம் கொஞ்சம்
நான் போட்டு
தானே போடுறோம்.
சாப்பிடுங்க.
ஏன் அப்படி சமைச்சது உங்களுக்காக. இது வந்து மதியத்தோட முடிக்கும்.
ஏ
அப்போ வடிவாக சாப்பிடுங்க. சுயான் சிக்கன் போடுங்க.
ஓ இல்லை, இது குழம்பு விட்டு சாப்பிடுங்க.
பருப்பு இருக்குதானே, மீனை சாப்பிடுவோம்.
பருப்பு முட்டை சாப்பிட்டுக்கிட்டு தானே, அது பெரிய முட்டையாக எடுப்பேன்.
இது இவ்வளோ தான் போட்டு முடியாது, இப்படி பின்னால மாட்ட முடியாது.
முட்டை அப்படியோ
எடுங்க அந்த வரைவு.
அது மாதிரி கோவா இது கொஞ்சம் நல்லா இருக்கு. நானே ஒரு வித்தியாசமாக தான் நான் கட்டத்தூள் போட்டு.
ஓ முட்டை வச்சு சாப்பிடுங்க.
அப்புறம் பொரியல் எடுங்கோ, ரெண்டு எடுங்கோ.
இது கெக்கரிக்காய் சம்பளம்
இது கக்கரிக்காய், தக்காளி பழம், இதெல்லாம் எல்லாம் மிக்ஸ் பண்ணுவேன்.
இது வகை
ம் இந்த குட்டி கலர் அப்பளம் கொடுங்க.
என்ன உங்களுக்கு
பத்து
வகை
ஓ ஆ மீன் பொரியல். ஸோ எப்படி யாரோட சாப்பிட்றதா?
ரொம்ப அவருக்கு அப்பளம் தான் விருப்பம்.
யாருக்கு அப்பளம் தான் விருப்பமா?
மெசிக்கு அப்பளம் தான் காணும்.
இந்த அளவுக்கு சோறு வரும்.
பரவாயில்லையா?
சரி, ஆம்பளை பிள்ளைக்கு இப்படி ஒரு சிக்கன் கறி இருக்குன்றது எனக்கு இங்கே தான் தெரியும். நான் பிளேட்டில் ஏன்னா நாங்கள் ஒரு கவார் சரி கெத்தா சாப்பிட்டு காட்டுறோம். நேசிக்கிற எல்லாம்
இன்னைக்கு எல்லாம் ஹெல்தியான சாப்பாடு,
ஹெவியான சாப்பாடும் ஹெல்த்தி ஹெல்த்தியா.
ஹெல்தியான சாப்பாடுன்னு சொல்றது. பீட்ரூட்டு, கோவா எல்லாம் இருக்கு, பருப்பு இருக்கு.
ம் ம் ம்
பண்ண.
என்னது
அங்க மெஸ்ஸி முட்டை இல்லாம என்ன நடக்குது? வச்சு சாப்பிடுங்க.
சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
சாப்பாட்டுக்கு ஒரு ஆள் ஒரு ஆளை காவல் காக்கக்கூடாது. என்ன பசிச்சா நாங்கள் வயிற்றுக்கு இடம் கொடுத்துருவோம் முதலாவது.
இங்கே இங்கே
முட்டையா? முட்டை
சரி எனக்கு ஆ
இந்த வர சாமான் இந்த வர இந்தாங்க.
ஆ
இதே எதுக்கு போடுறீங்க?
அங்கே இருக்க பிள்ளை என்ன முட்டை
இதே சாப்பிடு,
சார் அந்த வர போடுங்க.
ஆமா.
இது சாப்பிடுங்க.
பொரியல்
அப்புறம் என்ன கேட்குறீங்க?
அவன் ரெண்டு முட்டை.
நீங்கள் முட்டை கொடுக்க வேணாம், பேசாம விடுங்க. அந்த முட்டை பெரியதா?
என்ன முட்டையை உடைச்சிட்டு அடுத்தடுத்து முட்டை வைக்கிறேன்.
ஆ, முட்டை முட்டை கொடுக்காது.
நான் பதினொன்றரைக்கு தான் வடிவார் ரோலோ கேக்கு டீ எல்லாம் சாப்பிட்றேன். அப்போ அதனாடி கொஞ்சம் லேட்டாக. ஆ மெஸ்ஸி மீன் பொரியல் பண்ணி சாப்பிடுங்க.
மீன் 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 சாப்பிடுங்க.
மெஸ்ஸி சிக்கன் சாப்பிடுந்தானே?
ஓ சாப்பிட.
கொடுக்கட்டே.
ஆ
இந்த
இல்லை எப்படி சாப்பிடுது? அப்போ கிட்ட வச்சு போயிட்டு சாப்பிடாது. இசோனுக்கு சம்பல் போடையில பார்த்தீங்களா? அப்புறம் என்ன கெட்டிக்கார்
என்ன சம்பல் போடுற பிள்ளைக்கு?
மெஸ்ஸிக்கு சம்பல் போடுங்க.
எந்த சம்பல் போடுறது?
இல்ல வரவில்லை சொசிக்கட்டு போடுங்க.
போடட்டும் பிள்ளைக்கு. இங்கே இந்த சம்பளம்
சாப்பிட மாட்டேன்.
இந்த சம்பல் போடட்டும் மெர்சி. மீன் இங்கே இருக்கு, மீன் எடுத்து போடுங்க.
மின்னியா?
சுயானுக்கு இந்த மிரக்கறிகள் கொஞ்சம் தவிர்த்துற மாதிரி கிடக்குது.
ஓ ஓ அவர் அப்படித்தான்.
ஆ அப்படித்தானே என்ன?
தீத்தினா சாப்பிடுவாரு தெரியும்.
அப்படி அப்போ தீத்தி விடும் நீர். என்ன எப்படியாச்சும் மிரக்கறி போய் சேர்ந்தா சரிதானே? என்ன உண்மையாக விருப்பம் பண்ணிட்டு தனியாக உண்டியே வந்து சாப்பிடக்கூடாது. என்ன சொல்றீங்க அப்படின்னா என்ன நாளும் அந்த சாப்பாட்டில் வந்து எல்லாமே இருக்கணும். என்ன மிரக்கறி வகை
நான் ரச்சி தான் சாப்பிடல, மரக்கறி விருப்பம் எனக்கு.
கட்டிக்கார்
நான் மரக்கறி எல்லாம் சாப்பிடுவேன்.
என்ன அதான் ஷைனிங்காக இருக்கிறீங்க. ம் ஸ்வீட்ஸ் ஆமாம் அப்படியோ?
நான் மீன் தான் சாப்பிட்றேன், பற்றி சாப்பிடுவேன்.
ஆ பார்த்தீங்க ஒரு ஆள் ஒரு ஆள் இப்படியா கிடக்குடாப்பா.
கோழி இறைச்சி மட்டும்தான் சாப்பிடுவேன்.
நான் எல்லாத்துக்கும் இல்லை களி மீன் வகையும் வடிவாக சாப்பிடுவேன், வச்சு வகையும் சாப்பிடுவேன்.
மரக்கறி.
இவர் என்ன முட்டையை தேடுறாரு உடாச்சு உடாச்சு. சுயான் பருப்பு போட்டு சாப்பிடுங்க. இந்த பக்கத்துலேயே எல்லாம் வச்சிருக்கு. வடிவா நீங்கள் சாப்பிட்றத பார்த்தா எனக்கு திருப்தி. நான் வடிவா வயிற்றுக்கா போட்டுட்டேன் ரோலா கேக்கும் டீயும்.
எல்லாரும் சாப்பிடுற சாப்பாடு எப்படி சொல்லல.
அது நல்லா இருக்கு.
கறியா நல்லா இருக்கு.
இந்த மெயினாக தானே இப்போ மீன்.
சுயான் வந்து மெயினாக தான் நான் சாப்பிட்றாரு. அப்போ அதனாலே நல்லா இருக்கு.
சிக்கன் கறி என்னபடியா நல்லா இருக்கு.
பருப்பு என்ன சொல்லுது? பருப்பு
பருப்பு நல்லா இருக்கு.
மெஸ்ஸியை தாங்க இருக்கணும். முட்டை எப்படி இருக்கு?
அவன் முட்டை சாப்பிடல.
மெஸ்ஸி முட்டை என்ன செய்யுது? உரைக்குதோ புளிக்குதோ? கேட்போம், சொல்லுவான் குண்டக்க மண்டக்க பதில். மெஸ்ஸி முட்டை என்ன செய்யுது?
எங்க பிள்ளை முட்டை?
உரைக்குதே புளிக்குதே முட்டை. அவருக்கு அம்மா தீத்தி விட்டாதான் சரி. நான் மீன் பொரியலை சாப்பிட்றேன்.
அவன் மீன் இருந்தாலும் சாப்பிட மாட்டான். அதான் மீன் பொரியல்.
அப்படியே பார்த்தீங்களா?
ஓ, மீன் தான் விருப்பமா.
அதான் ஆம்பளை பிள்ளைன்றதுக்கு ஒரு லட்சணம். வடிவாக சாப்பிடுவோம் மீன் வகையெல்லாம். யாரு கிசோன் சாப்பாடு என்ன சொல்லுதோ? கிசோன் தான் கையால் சாப்பிட்றவர் என்ன? ஆர்டர் வித்தியாசமா. அஸ்வினா கேட்போம் என்ன சொல்லுது சாப்பாடு?
சாப்பாடு ருசியா இருக்கு.
ஆ அப்போ வேற என்ன?
வேற என்ன?
வேற முட்டை என்ன செய்யுது?
சாப்பிடும்போது முட்டையும் டேஸ்ட் பண்ணல, கடைசி சாப்பிட வச்சு.
ஆ வச்சு சாப்பிட போற. ஆ மாமா மாதிரி சாப்பிட போறியோ? ஆ பார்த்தீங்களா இங்கே வந்ததுக்கு அவன் அதையா செய்து காட்டுறான். மெஸ்ஸி மீன் பொரியல் என்ன மேம்? ஆ ம்
எங்க சொல்லி விடுங்க, சூப்பரா இருக்குன்னு. என்ன சொல்றீங்க?
இப்படி காட்டுங்க.
இப்படி சொல்லுவீங்க, சூப்பரா இருக்கு.
எப்படி எப்படி பாப்பா இருக்கா சொல்லி காட்டுங்க.
எப்படி எப்படி ஒருக்கா சொல்லி விடுங்க ஒருக்கா.
அப்படி மீன் பொரியல் சாப்பிட கதைக்க வேண்டாம்.
பருப்பு
அஸ்வினுக்கு பருப்பு தான் இருக்குது.
அது நல்லா இருக்கு, டேஸ்டாக இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன என்ன சொல்லுது சாப்பாடு? அமைதியா தலையா இருக்கிறோம்.
ஆனால் பசிக்குதுன்னு சொன்னால்ட சாப்பாடு வேகம் காணாது.
ஆ
இல்லை, பசிச்சான பசிக்கானே இப்படி தான் சாப்பிடுவேன்.
பசிக்கிறது சரியான அவ்வளோ சாப்பிடலாம் கொஞ்சம் தான்.
வேகமாக சாப்பிடுவேன்.
அப்படியே நான் வேற.
சீ போட்டு.
ஆ அதுதான் வீணாக வைக்கப்படாதுன்னா தெரியும்.
ஆ சரி சரி.
பருப்பு மற்ற வர வர எங்க பீட்ரூட் வர எல்லாம் பண்ணுவோம். எல்லாமே சிக்கனும் சாப்பிடல, பீட்ரூட் வர. சரி சுவின் சாட்டையும் பாரு. நான் அம்மாட்ட மைண்ட் வாய்ஸ் நான் கேட்டு பருப்பு நல்லா இருக்கு முடிஞ்சதும் கண்ணினும் பருப்பு விடுறாங்க. என்ன எப்படி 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 மக்களே பார்த்தீங்களா?
அப்படி அப்படி இல்லை.
பருப்பு நல்லா இருக்குமே.
ம்
அதுக்கா வரையும் எந்த வர பீட்ரூட் வந்து என்ன சொல்லுவாங்க, கறியாக சமைக்காட்டான் டக்குன்னு என்ன ஒரு வரையாக வந்து ஈஸியாக செய்து சாப்பிடலாம். சரி, அஸ்வினுக்கு என்ன போடுவாங்க? அஸ்வினுக்கு சோறா?
மெஸ்ஸியை பாருங்க.
சொன்ன சோறு போட்டேன்.
இது என்ன நடக்குது?
ஆ போட்டு கொண்டு ஏ அப்போ எவ்வளோ சாப்பிடு சாப்பிட்டு நீங்கள் மெர்சி மெர்சியை தீட்டுங்க சாப்பாடு.
நீங்கள் சாப்பிடலையா?
அதான் நான் பசிக்கல, நான் பதினொன்றே தான் நான் கேக்கும் டீயும் சாப்பிட்டு. அதான் அந்த இடையில பெருசாக சாப்பிட்றேல இருந்தாலும் ஒரு உற்சாகமாக சமைக்கணுன்றதுக்காக கொஞ்சம் பசிச்சுது. நான் காலையில் மனசு தான்.
ஜியானுக்கு வேர்த்தொழுகுது பாருங்க.
அதான் என்ன அது நிலாம் பிள்ளை இங்கே நான் பேன் பக்கம் இருக்கிறேன்.
அவ்வளோ பசி பசி வேர்வை.
பசி வேர்வை.
அப்படியா?
இன்னும் ரெண்டாம் தரம் சோறு போடையில போட்டு சாப்பிடு. வீணா வந்து சிக்கன் சாப்பிட கூட இல்லாட்டா கொஞ்சம் மிளகறிகள் கூட இருந்தாலும் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கேன். நான் டக்குன்னு என்னடா ஓ வந்தோடனே சிக்கன் சாப்பிடணுன்னு பார்த்தா அப்புறம் இது ஆ சுயான் சோறு போடணும்.
ம் வாங்க வாங்க வாங்க.
ஏனேன் கொஞ்சமாக சாப்பிடுங்க சிக்கன் சோறு.
இல்லை காணும் காணும் சாப்பிடு பரவாயில்ல.
ஆ ஏனே என்ன சொல்றது? சோறு சோறு போட்டு ஆ ஏன் நாங்கள் கொஞ்சமாக சாப்பிடு.
கடிக்கும் கடிக்கும். மீன் எடுத்து மீன் எடுத்து
ஏன் இப்போ
ஆ
ம் மீன் எடுத்து.
சரி, வேண்டுகோளுக்கு அமைய பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்சமயம் நாங்கள் காணொலிகளை நிறுத்துகிறோம். அவ சொல்கிறா என்ன நீ இப்படியே பிடிச்சி கொண்டு நிற்கிறீங்க, நான் வடிவாக சாப்பிட இல்லாமல் கிடக்காம். அப்போ சரி என்ன அப்போ நாங்கள் இப்போ காணொலியை நிறுத்திட்டு அதுக்கப்புறமா ஸ்வீன் சாப்பிட வடிவாக சாப்பிட்டா அப்புறம் மீதி வேலையை தொடருவோம். எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி உள்ள காணியை பாருங்க, ஜேசிபி வச்சு எப்படி சுத்தம் செய்யணுமென்று. உண்மைக்குமே பத்திகள் எல்லாமே இனிமேல் இல்லாமல் போகுது. அதுவும் பக்கத்து காணி. நான் நினைச்சேன் நாங்கள் வந்து குடியேறினோன்னே உண்மையே இந்த வந்து சூழலில் உள்ள பத்திகள் எல்லாம் புரியணும். அதே மாதிரி இன்றைக்கு நடக்குது பார்த்தீங்களோ. இன்றைக்கு வந்து இதுக்கு உள்ளதான பறவை மிருகங்கள் எல்லாம் இடம்பெயர போயினா. எனக்கு தெரிஞ்சதுக்கே நிறைய பறவை எல்லாம் நின்றுருக்கு. இந்த பத்தி எல்லாம் இன்றைக்கு ஒழிய போகுதா?
பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ சாப்பிட வந்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் நேரம் ரெண்டு மணி. பசி என்ன ஆற்று பசின்னு சொல்லுவாங்களா, அந்த பசி தான் இப்போ எனக்கு. ஏன்னு சொன்னால் நான் பசி கேட்கலான்னு இப்படி ஒரு சுவையான ஒரு சாப்பாட்டை, ஹெல்த்தியான சாப்பாட்டை சாப்பிட வேணும் என்னதுக்காக நான் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தேன்னா. ஸோ இப்போ எல்லாருக்குமே வந்து சமைச்சு சாப்பாடு கொடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து எல்லாருமே குட்டி தூக்கம் கொண்டு போடினோம். அதுக்கப்புறமா வந்து நாங்கள் மூன்று மணிக்கு பிறகு எங்கண்ட முனை கடற்கரைக்கு போகிறதா ஒரு ஐடியா இருக்குது. சம்டைம் போகலாம், சரியா? உண்மைக்குமே சாப்பிட்டு எல்லாருமே சொல்லிச்சு நம்ம சாப்பாடு வந்து நல்லா சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு வடிவாக திருப்தியாக சாப்பிட்டவே. ஸோ விருந்தினர் ரெண்டு கூப்பிட்டா நாங்கள் வந்து ஒரு நேசித்து வடிவாக சமைச்சு கொடுக்கணும். அப்படித்தான் நான் செய்தேன். அப்போ நான் எல்லாருமே நான் வடிவாக சாப்பிட்டவேன். இப்போ நாங்களும் சாப்பிடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்து காணிக்கு வந்து இந்த இனம் ஜேசிபி பிடிச்சி வேலை திட்டங்கள் நடந்து கொண்டு இருக்குது. ஸோ பெரிய பெரிய பத்தையாக இருந்தெல்லாம் இப்பொழுது வந்து அப்படியே தரமட்டமாக இருக்குது. ஸோ அப்போ எங்கள் வீட்டுக்கு அருகாமையில எல்லாம் பத்தையாக இருக்குது பத்தையாக இருக்குன்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இப்போ வாயடைச்சி போகிற மாதிரி இந்த தினம் வந்து வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்குது. உண்மைக்குமே ஒரு நல்ல விஷயம். வந்து காணியை எப்படியே துப்புரவாக்கிட்டு விட போயணுமோ அல்லது வந்து வீடு கட்ட போயணுமோ என்னன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். உண்மைக்குமே சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்குது. கன காலத்துக்கு பிறகு இப்படி ஒரு சம்பளம் இனம் போட்டிருக்கேன். நல்ல ஒரு சூப்பரான சாப்பாடு. மெரிண்டா சோடா பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து வழமையாகவே சோடா குடிக்கிற சரியான குறைவு. அப்போ அதனாடி சோடான்னு விரும்பி குடிக்கிறேன்னு சொன்னால் மெரிண்டா தான் குடிப்பேன். அதுலேயுமே இந்த ஒரு கப் தான்.
ஓகே, இப்போ இதோட வந்து இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள தருணம் வந்துச்சு. உண்மைக்குமே வந்து இன்றைக்கி இந்தியா பொழுது வந்து எனக்கு நல்ல சந்தோஷமாக இருக்குது. நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து உறவுகள் வந்தது. என்னுடைய கைப்பக்குவத்தை நான் சமைச்சு கொடுத்து எல்லாரும் வயிறார வடிவாக சாப்பிட்டது. அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்களோட சேர்ந்து ஒரு மாலை நேர சந்தோஷப்படுதான் அமைய போகுது. எல்லாமே வந்து இந்த சண்டே ஸ்பெஷலாக ஸோ சந்தோஷமாகவே நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இதே சந்தோஷத்தோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள, இந்த வீடியோ பற்றி கற்றுக்கல மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.